காலை வணக்கம். ஜெனரேசிஸ் ஜெனரேசிஸ் ஃபோர்ஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஆங்கில வார்த்தை. இது என்னென்னா, ஓட்டோமன் பேரரசு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் முன்னாடியே அது ஒரு பெரிய பேரரசு. அவங்க வந்து பல விஷயங்களில் அது வந்து நன்றாக செழிப்பாக இருந்தது. அந்த அந்த காலகட்டத்தில் அந்த அந்த பேரரசு வந்து ஐரோப்பிய நாடுகளுடைய எல்லையிலையும் ஆசிய நாடு எல்லையிலையும் பல கடல்கள், மத்திய தரை கடல், பால்டிக் கடல், எல்லா கடலுக்கும் நடுவில் இருந்ததுனால நல்லா சேவை. அவங்க இந்த ஜனி ஜனிசரிஸ்ன்ற ஒரு இராணுவ படையை அவங்க வச்சுருந்தாங்களாம். அது என்ன ஜனிசரிஸ் இராணுவ படைன்னா, இவர்கள் போரில் வென்ற பகுதிகளில் கிடைக்கிற அந்த அடிமைகளுடைய வாரிசுகள் அவங்கள கொண்டு வந்து மதம் மாற்றி, முஸ்லீம் மதம் மாற்றி அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து இராணுவ பயிற்சி கொடுத்து மிக சிறந்த வீரர்களாகவும் ஒழுக்கமுள்ள வீரர்களாகவும் வளர்த்தாங்க. அதுதான் வந்து ஜானிசரிஸ். சரி, அதை இப்போ எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்கல்ல, சொல்கிறேன். நான் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்ரோல் பண்ணேன். நாற்பத்தஞ்சி வருஷம் ஆக போகுது. இது வருஷம் நான் அந்த ஜானிசரிஸ் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, நான் யாரையும் மதம் மாற்றுறதில்லை. இனம், ஜாதி, மதம் இல்லாமல் தான் என்னுடைய வழக்கறிஞர், என்னுடைய இளம் வழக்கறிஞர்கள் என் அலுவலகத்தில் சேர்ந்தாங்க. என்னுடைய வேகமான வழக்கறிஞர் தொழிலை பார்த்து நிறைய ஆயிரம் பேர் மேலே இருப்பாங்க. எல்லா இன்னும் லண்டன்லலாம் இருக்காங்க, கனடாலெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நான் வந்து அடிப்படையாக அவர்களுக்கு நான் வந்து குறிப்பிட்ட ஒரு துறையில் மாத்திரம் பயிற்சி பண்ணுவதற்கு நான் அனுமதிப்பதில்லை. நான் கிரிமினல் சைடு தான் பார்ப்பேன், நான் சிவில் சைடு பார்க்க மாட்டேன். சிவில் சைடு தான் கிரி எல்லா சைடும் பார்க்கணும், அது ரொம்ப அத்தியாவசியமானதுன்றதை வந்து அவங்களுக்கு உணர்த்தி நிறைய பேரை நான் வந்து அவங்கள பயிற்சி பெற்ற போர் வீரர்களாக தான் நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதில் வந்து என்னுடைய அலுவலகம் ரொம்ப சின்னது, வருமானம் ரொம்ப சின்னது. எப்போனா ஒரு வாட்டி தீபாவளி காற்று மாதிரி என்ன லம்பா கிடைச்சா தான் உண்டு. ஆனால் ஹார்டு ஒர்க்கிங். ஒரு வக்கீல் ஒரே நேரத்தில் சம்பாதிக்கிறதுனா பத்து கேஸில் சம்பாதிப்பேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் காக்கா மாதிரி பறந்து பறந்து சம்பாதிப்பேன். அதையும் என்னுடைய இளம் வழக்கறிஞர்களுக்கு கொடுத்து அவங்க வாழ்க்கைக்கு உதவி பண்ணேன். அதனால நிறைய பேர் தனியாக போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, என்னுடைய ஜூனியர்களுடைய ஜூனியர்களை கணக்கு எடுத்துக்கிட்டாலே அந்த ஆயிரத்துக்கு மேலே போயிடும் நம்பர். நிறைய பேர் நீதிபதிகளாக இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு பேர் உயர் நீதிமன்றத்தில் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதெல்லாம் என்னுடைய ஜானி சர்வீஸ் தான். சரியா? இன்னொரு ஜானி சர்வீஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதிபதிகள் அவங்கள மதம் மாற்றுறது இல்லை. அவங்களுக்கு வந்து நிறைவான தகுதிகளுக்காக அவங்கள பதவியில் சேர்க்காம அவர்களிடம் இருக்க குறைவான தகுதிகளையும் கணக்கில் கொண்டு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள நீதிபதிகளாக்கி பண்ணுறது அது ஒரு ஜானிசரி சிஸ்டம் தான். இது என்னுடைய கருத்து. அவர்கள் அதை முறையாக செய்கிறார்கள் என்றால் எண்பது சதவீதம் பேர் நன்றாக செய்கிறார்கள், பத்து சதவீதம் தங்களை மாற்றிக்கொள்வதில்லை. அதனுடைய விளைவுகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பது தான் இந்த ஜானிசரியை பற்றி. அதை விடுங்க, வழக்குகளை பார்க்கணும். இது வந்து A I R two thousand twenty five Allahabad two nought seven, A I R two thousand twenty five Allahabad two nought seven, Soumya Sanjeev Kumar Sharma and another state of Uttar Pradesh and other. இது வந்து protection of women from domestic violence act section twenty three section twelve complaint கொடுத்து டுவெண்ட்டி த்ரீல ஆர்டர் கேட்டிருக்காங்க. கீழ்கோர்ட்டில் வந்து ஆர்டர் கொடுக்கல, ஒன்றும் விசிட்டிங் ரைட்டு கொடுத்தாங்க. அதையும் ஹைகோர்ட்டில் இது அப்பலட் கோர்ட்டில் அதையும் மாடிஃபை பண்ணிட்டாங்க. ஆனால் அலகாபாத் உயர்நீதிமன்றம் செம்மையாக இந்த கேஸை டீல் பண்ணி என்னன்னு கேட்டால், இவர் வந்து ஒரு நல்ல நிலையில் உள்ள ஒரு இராணுவ இது ரயில்வே அதிகாரி, டெப்டி இன்ஜினியர் இந்தியன் ரயில்வேஸ். தன்னுடைய அறிவையும் ஆற்றலையும் பலத்தையும் பயன்படுத்தி குவார்ட்டர்ஸில் இருக்கிற ஒய்ஃபையும் குழந்தையும் வெளியேற்றிடுறாரு. நான் உனக்கு நல்ல வீடு தரேன், வாங்கி தரேன், சொந்த வீடு வாங்கி தரேன். அதுக்கப்புறம் குழந்தைய ஏமாற்றி கூப்பிட்டு போய் அவங்க ஊரில் வச்சுக்கிறாரு. வருஷங்கணக்கில் அந்த குழந்தை அங்கே இருக்கு. கோர்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஆர்டர் வாங்கிட்டார், குழந்தை வந்து அவர்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லி. ஆனால் உச்ச நீ இது உயர்நீதிமன்றம் மிக அருமையாக என்ன சொல்லுதுன்னா, இவர் இந்த மாதிரி திருட்டுத்தனமாக அந்த குழந்தைய க கைப்பற்றி தான் கூட வச்சிட்டு இருந்தார். இவர் ஒரு ஸ்கேமருன்னு சொல்கிறாங்க, ஒரு ஊழல்வாதி. அவர் வந்து சாதாரண ஒரு அறிவாளி வந்து திருமணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு செய்வதற்கு பதிலாக திருமணத்தை ரத்து செய்வது முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். Negative violence. அவருடைய அந்த குணநலங்களையும் அவருடைய நடத்தையும் பயன்படுத்தி கொண்டு மாறாக ம தாய் வந்து குழந்தைய ஏதோ வாழ வச்சுட்டு இருக்கணுன்ற அந்த முயற்சியை பாராட்டி இதை குழந்தைய வந்து கொடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இது முக்கியம் இல்லை இந்த உத்தரவில். இதுக்கப்புறம் அந்த உச்ச நீ உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு தான் உங்களுக்கு ரொம்ப உதவும். அது இங்கே சென்னையில் செயல்படுத்த முடியுமான்னு பாருங்கள். எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை, பணம் தான் இங்கே வேலை செய்யுது. நம்பர் ஒன், மூணு நாட்குள்ளே இந்த உத்தரவு நகலை வாங்கிக்கிட்டு இரண்டாவது பார்ட்டி அது கணவர் வந்து குழந்தைய அந்த அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு. அப்படி அவர் கொடுக்கலன்னா இந்த மனைவி உடனடியாக சேர்மன் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி லக்னோவுக்கு போய் மனு கொடுத்து அவங்க உடனடியாக ஒரு லேடி காவல் அதிகாரியோட போய் குழந்தைய கைப்பற்றி அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர். மூணாவது, அதை விட பெரிய உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற விவாதத்தில் வந்து டயல ட சாட்சியங்களை வச்சு பார்க்கும்போது இவர் வந்து மிகவும் மோசமானவராக இருக்கிறனால, புத்திசாலியாக இருக்கிறனால, குற்றம் செய்கிற நோக்கத்தோடு செயல்படுறதுனால இவர் பின்னாடி கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து இந்த ஆர்டரை நடைமுறைப்படுத்துகிற வரைக்கும் இவர் பின்னாடி வாட்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்புறம் என்ன சொல்ல, உங்களுக்கு விசிட்டிங் ரைட்ஸ் வேணுமா அங்கே கோர்ட்டுக்கு போ, ஒய்ஃபுக்கு மெயின்டெனன்ஸு அங்கே கோர்ட்டுக்கு போகணுன்னு உத்தரவு போட்டால் மிக அருமையான உத்தரவு. ஃபைலில் வச்சுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.